அந்த வீரபத்ர சுவாமியின் திருக்கோவில் மேல்புறமாக நந்தி கோவில்னு ஒன்று இருக்கு. இந்த நந்திக்கு வெண்ணெய் சாற்றி பொங்கலிட்டு வழிபட்டு வரும்போது பால் வளம் பெருகும், வாழ்க்கையில செல்வங்கள் பெருகும், செல்வம் செழித்து வரும், குடும்பங்களும் செழித்து வளரும்னு நம்பப்படுது. இந்த நந்தி கோவிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கினா நந்தி மலைக்கும் நாகமலைக்கும் இடையே நாகர் பள்ளம்னு ஒன்று இருக்கு. இங்க 60 அடி நீளத்துல 5 தலைகளுடைய பாம்பு உருவமும் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இந்த மலை ராகு கேது தோஷத்தை போக்கும். இங்க இருக்கிற அந்த 60 அடி நீள பாம்புக்கு பாலபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் தூவி மலர்களை தூவி வணங்கிய பின்பு மலையை திரும்ப நம்ம ஏறி செல்லலாம்.